ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி அம்மா. ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி அம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா அம்மா.
நிலையான ஒரு செல்வம் தருவாயம்மா அம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா. மலை வாழும் மகளே நீ வருவாயம்மா.
மலை வாழும் மகள் நீ அருள்வாயம்மா
ஜோதி பரரூபிணி
அம்மா. அம்மா.
ஜோதி பரரூபிணி சுய பிரகாசனி ஜோதி பரரூபிணி சுய பிரகாசனி வேத வினோதினி
வேத வினோதனி
வேத வினோதினி விளங்கிடும் அந்த தோணி வேத வினோதினி விளங்கிடும் அந்த தோணி ஓங்காரநாதமிது
ஓங்காரே நாதமிது.
பாதமே உனது நேசமே இனிய தானமே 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 அமுத மலையாவும் ஓங்கார நாதமிது. சிரித்து மகிழ்ந்திட சிறந்த விளங்கிட சிரித்து மகிழ்ந்திட சிறந்த விளங்கிட ஓங்கார நாதமிது. கோபத்தை கிடைக்கும் காவன மொழி கோபத்தை கிடைக்கும் காவன மொழியில் சிறந்த விளங்கிட முத்தைப்பா முழுமதிக்கு நீதான் மண்ணோ மகிழதான் முழுமதிக்கு நீதான் மண்ணோ மகிழதான் மலைமகளே அலைமகளே கலைமகளே மலைமகளே அலைமகளே கலைமகளே மலைமகளே அலைமகளே கலைமகளே ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதமிது, இது ஓங்கார நாதமிது. முருகா, அப்படியே முருகா, ஞான பண்டிதா முருகா, எங்கிருந்தாலும் எங்களை காண்பதற்காக ஓடோடி வர வேண்டும் முருகா. இப்பொழுது இந்த இடத்தில் இந்த முருகப்பெருமானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மனதார மனமுருகி இறைவனாகப்பட்டவரை வணங்க வேண்டும். ஆகையால் எல்லோரும் சேர்ந்து இந்த இறைவனை வணங்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். ஆடும் பருவேல் அனிசபை என பாடும் பணியை பணியா அருள்வாய், தேடும் கையமா முகனை செல்வல் சாடும் தனியானே சகோதரனே சென்ற முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே முருகை முகன் தம்பியே உன்னையே நம்பிக்கொண்டிருக்கும் இந்த வள்ளிக்கு இன்றைக்கு நீதான் முருகா அருள் புரிய வேண்டும். கந்தா கடம்பா சரவணா சரவணா பவா கார்த்திகேயா முருகேசா என்று சொல்லிக்கொண்டு உன்னையே தஞ்சம் என்று எல்லோரும் இணைந்து வந்திருக்கிறோமே, என்ன காரணம்?
என்ன காரணம்?
அவருடைய அருள் கிடைக்க வேண்டும் என்பது என்பதற்காக.
ஆ,
ஆகையால் மனமுருகி எல்லா இறைவனையும் மனமுருகிதான் வேண்டணும்.
கண்டிப்பா.
ஆமா, மனதார இந்த இடத்தில் முருகப்பெருமானை வணங்கணும் அப்படின்றது என்னுடைய என்னுடைய விருப்பம்.
ஆ.
வணங்கிருவோமா? ஹலோ முருகா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. முருகா, ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உன்னையின்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் கொளிக்க இரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. ஈசன் மகனே என்னை காக்க உனக்கன்றி வேறாரையா
ஈசன் மகனே உன்னை காக்க இங்கே உனக்கன்றி வேறாரையா.
நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா.
ஆறு மணி
அருள் முருகா
அருகே நீ ஓடோடி வா.
மூவிரண்டு முகம் கொளிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. தெய்வானை வள்ளியுடன் மனக்கோலம் கொண்ட திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவன்.
தெய்வானை வள்ளியோடு மனக்கோலம் கொண்டு திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவே.
தெய்வானை வள்ளியுடன் மனக்கோலம் கொண்டு திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவன். நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆழ்கின்றவன். நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆழ்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என்ன கோலம் கொண்டவன்.
மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனி ஆண்டியன கோலம் கொண்டவே.
நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையில் தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையில் தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். காவலன நின்று வெறும் தினம் கண்குளிர காட்சி தந்தவன். காவலன நின்று வெறும் தினம் கண்குளிர காட்சி தந்தவன். நீ பாங்குடனே அருள் தரவு பழமுதிரும் சோலையில் பரஞ்சோதியாய் நின்றவன். நீ பாங்குடனே அருள் தரவு பழமுதிரும் சோலையில் பரஞ்சோதியாய் நின்றவன்.
ஆறு மணி
அருள் வழங்கும் முருகா
அருகே நீ ஓடோடி வா.
பூவிரண்டு முகம் சொல்லிக்க இரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா.
கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழ் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழின் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவி இவள் புலவை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன்.
ரோகரா.
கிழவி இவள் புலவை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன். ஆதி சிவன் பிள்ளையென ஆதி முகன் நம்பியென ஞானப்பழமான முதல்வன்.
ஆதி சிவன் பிள்ளை என ஆனைமுகன் தம்பி என ஞான பலமான முதல்.
நீ பாடும் குரல் வண்ணம் கொடுத்த பனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். நீ பாடும் குரல் வண்ணம் கொடுத்த பனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்த தினை வளர்த்த திருகுரத்தை வள்ளியவள் சிந்தையில் நின்ற மன்னவா. தேனெடுத்த தினை வளர்த்த திருகுரத்தை வள்ளியவள் சிந்தையில் நின்ற மன்னவா. நாடி வரும் பக்தர்களின் நாட்டமதி தனித்தருள் ஞான குருநாதன் அல்லவா. நாடி வரும் பக்தர்களின் நாட்டமதி தனித்தருள் ஞான குருநாதன் அல்லவா. ஆறுபடை வீடும் அருகே நீ ஓடி வா. மூவிரண்டு முகம் சொல்லிக்க ஆறிரண்டு கரங்களும் ஆதரவு தர ஓடி வா. பணம் பதவி தேவையில்லை பொன்பொருளும் நாடவில்லை முருகா உன் அருள் போதுமே.
பணம் பதவி தேவையில்லை பொன்பொருளும் நாடவில்லை முருகா உன் அருள் போதுமே.
உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை குமராவும் நிழல் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை குமராவும் நிழல் போதுமே. கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தா உன் கருணை என்றோ. நாடி வரும் பக்தர்களின் நான் தமது தனித்தருள் ஞான குருநாதன் அல்லவா. கோடி மனம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே.
கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே.
மனம் தேடி உன்னை தெரிந்தபடி திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே. மனம் தேடி உன்னை தெரிந்தபடி திருப்புகழை பாடும் என் நாடி வந்து காத்த குருவே. ஆறுபடை வீடும்
அருள்மணல்
அருகே நீ ஓடோடி வா. மூடிரண்டு முகம் கொளிக்க ஆறிரண்டு கரங்களோடு ஆறிரண்டு ஓடி வா. ஈசன் மகனே, என்னை காக்க இங்கே உனக்கென்று வேறாரையா. செஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா.
சிங்கார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா.
ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. முருகா, உம் ரொம்ப அமைதியான ஒரு இடம். இப்படி அமைதியான இடம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ஏன் அப்படி?
ஏன் தெரியுமா? யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம வாழ கத்துக்கணும். முதல்ல எந்த ஒரு ஜீவராசியையும் துன்புறுத்தி வாழ்வது தவறு.
கண்டிப்பா. ம்.
மற்ற ஜீவராசிகளை துன்புறுத்திட்டு நாம சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னா அது நல்ல வாழ்க்கையா?
ஆ. இல்ல, கூடாது.
அப்படி வாழலாமா? வாழவே கூடாது.
ஆ.
அதனால உன்னால் முடிந்தவரை எந்த ஒரு ஜீவராசிக்கும் எந்த ஒரு ஜீவராசிக்கும் நன்மையை மட்டும் செய்யணும், துன்பத்தை நேரிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணம் உண்டு.
ஆ. செய்யக்கூடாது.
ஆகையால் இப்பொழுது இந்த இடத்தில் இந்த முருகப்பெருமானை மனதார வணங்கியிருக்கிறோம். அண்ணனாகப்பட்ட தெரியுமா விநாயகப் பெருமான். இந்த விநாயகப் பெருமானை மனதார வணங்க வேண்டும். ஐந்து கரத்தானை, யானை முகத்தானை, இந்த இளவரை போல நேற்றினை, நந்தி மகன்றினை, ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றோம் அல்லவா என்ற முறையோடு இப்பொழுது மனதார விநாயகப் பெருமானுடைய அருளை பெற வேண்டும் அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ள வந்துருச்சுங்க.
ஆ.
அதனாலதான் அவரையும் நம்ம வணங்கியிருக்கலாம். எல்லாருக்கும் எல்லா தெய்வமும் பிடிக்கும். தெய்வத்தை பிடிக்காதவங்க யாராவது உண்டா?
இல்ல,
அப்படி சொன்னா அப்படின்னா அது முட்டாள்.
கண்டிப்பா.
ஆமா, கடவுள் இல்லை என்றால் மனிதனுக்கு வேலை என்பது கிடையாது.
ம்.
அவர் நம்மளால ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிறார்.
ஆமா.
அவர் சொல்றதை நம்ம முறையோட கேட்டு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்க முடியும். ஆகையால் இப்பொழுது இந்த விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு அதற்கப்புறம் மாறி என்றால் மழை.
ம்.
ஆமா, மழை பெய்யல அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தோடு ஆஹ் ஐயா அவர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி மழை இல்லை அப்படின்னா எந்த ஒரு ஜீவராசிக்கும் வாழ்வு என்பது கிடையாது.
கிடையாது,
இப்படியெல்லாம் வாழ முடியுமா? நம்ம தண்ணி இல்லாம வாழணும்னா எங்க ஆஹ் ஒட்டகம் மாதிரி அங்க போயிடணும்.
முடியாது, முடியாது. ஆ, பாலைவனத்துல தான் வாழணும்.
ஆமா, இப்ப ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தண்ணியை குடிச்சிட்டு இப்படியெல்லாம் இருக்க முடியுமா?
ஆ. முடியாது.
ஆமா, நம்ம பிள்ளைங்க எல்லாம் தினந்தோறும் எப்பவும் எந்த நேரத்துக்கும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல தண்ணி குடிச்சே ஆகணும்.
ஆ.
இல்லை அப்படின்னா வாழ முடியாது. அப்படியே நீரின்றி அமையாத உலகு அப்படின்ற காரணம் உண்டு. ஆகையால் இந்த மாரியம்மனை மனதார வணங்க வேண்டும். மாரியம்மன், காளியம்மன்.
ஆ காளியம்மன்.
வா இறைவா, ஆத்தா அம்மா, இந்த காளியம்மனும் மாரியம்மனும் இணைந்து மக்களை நல்லதொரு முறையோடு வாழ வைக்க வேண்டும். எல்லாம் உங்களை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம். ஆகையால் மாரியம்மனை மனதார வணங்குகிறோமா? காளியம்மனையும். அருமையான ஒலிபெருக்கி அருமையான முறை முறையோடு அமைத்துக் கொடுத்த அன்பு audience S K S S K S S K S அருமையான முறையோடு அமைத்துக் கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஏன்னா நடிகர் எவ்வளவு சிரமப்படுவாங்க அப்படின்னு நினைத்து அவர்களை உயர்வான முறையோடு கொண்டு செல்வது அவர்களுடைய கையில தான். அவங்க நினைச்சாங்கன்னா நாடகம் உயரத்துல போய்கிட்டு இருக்கான், அவரே நினைச்சாங்கன்னா ரொம்ப பள்ளத்தாக்குல போயிட்டு இருக்கான். அப்படின்றதால அருமையான உள்ளம் படைத்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.